ஆன் பண்ணுங்க. நம்ம அன்னைக்கு வரைக்கும் அப்படி தானே வீடியோ எடுக்கல தெரிய பார்த்தோம் வீடியோவில். அது வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஓட்டுறாங்க கடைசியில். ஹாய் தம்பி, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளுக்கு பார்த்தேன். நம்ம யூடியூப் சேனல் வச்சிருக்கிறேன். பேர் என்ன? உங்கள் பேர் என்ன சொல்லுவீங்க?
ஆதித்யா.
உங்கள் பேர்?
அவந்திகா.
உங்கள் பேர்?
மிஸ் தனுஷ்.
உங்கள் பேர்? உங்கள் பேர்? நம்ம வீடியோஸ், நம்ம யூடியூப் சேனல் வீடியோஸ் எல்லாம் பார்ப்பீங்களா தம்பி?
ஓ பாப்பாங்க.
நல்லா இருக்கா?
Okay.
Thank you thank you. அப்புறம் உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண வரவாருக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காடுவெட்டுக்குறை ஐயா நினைவா, வன்னியர் ஐயா நினைவா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செஞ்சேரி மலை போகலான்ட்டு வந்தோம். போகிற வழியில் உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா சந்தோஷமாக எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேணுங்கிறது உங்களுக்கு பண்ணுறோம். ஓகேவா? நம்ம வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்குல்ல? ஓகே, உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you தம்பி.
ரொம்ப பெரிய ஆளாகும். ரொம்ப சந்தோஷமா
கண்டிப்பாக கண்டிப்பாக
விளையாட போய் வெயில் விளையாட போகணும்.
சரியா?
மூஞ்சி எப்படி வச்சுக்கிறேன் மூஞ்சிக்க.
நல்லா சுத்துறாப்புல, பரவாயில்ல. இந்த வயசுல எனக்கே வந்து வராது.
ஸ்பீடு பத்தலடா.
தம்பி தம்பி தம்பி.
படுத்துட்டு சுத்துவான்.
பின்னாடி போடாலே, பின்னாடி போ, பின்னாடி போ.
ஓகே, நெக்ஸ்ட் பாப்பா நீ சுத்துறியா?
இன்னும் அவனே முடிக்கல.
தெரியாது.
சுத்துறேன்னு சொன்னீங்க. டபுள் ஸ்டிக் வேண்டாம், சிங்கிள் ஸ்டிக் பண்ணி சுத்து.
சிங்கிள் ஸ்டிக்கு, நடுக்கம்பை, டபுள் ஸ்டிக்.
நானும் சுத்து எல்லாமே.
ஓகே, ரெடியா?
அடுத்து சுருள்வாள் வந்துட்டோம்.
இப்போ நீ சுத்து பாப்பா.
நான் பதிவு பண்ணா
ஓகே, ஆ பண்ணு.
ஆ ஏ
ஏன் போனவர் இல்லை உங்களுக்கு அலங்காரம் இது. அடுத்தது
ஆ
சுருள் வாருங்கிறது எப்படி என் நம்பி இருக்கு?
சுருள்வாள் எப்படி பண்ணி இப்படி பண்ண கால் வருதுண்ணா.
அது ரெண்டு பிளேட்னா பெருசு.
சரி சரி.
இதெல்லாம் யூடியூப் சேனல்ல வருமாண்ணா?
ம் வரும்.
உங்கள் யூடியூப் சேனல் பேர்?
U C S A media.
அம்மா சொல்லுங்க.
அண்ணா அண்ணா எடுத்து
நீ மட்டும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணல தம்பி, நீ மட்டும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணல.
நான் கூப்பிடுறேண்ணா. அண்ணா அண்ணா ஏ இந்த
பயங்கரமாக சுத்துற. பரவாயில்ல தம்பி.
கிருஷ்ணாபுரத்துக்கு எப்பங்க பாட்டு வேணும்னு சொல்லித்தரேங்க. சொல்லித்தரங்களாக்கங்க சிலம்பங்க. சரி சரி சரி.
சனி சனிக்கிழமை சனிக்கிழமை
சனிக்கிழமை என்ன சனிக்கிழமை கர்ணன் கலிக்குழு இல்லை, அதுக்கப்புறம் நீ பார்த்தது இல்லையா?
ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடும்.
நம்ம
கர்ணன் கலைக்குழு நான் வந்து நாங்களும் அது.
நாங்கெல்லாம் அதே குரூப்.
ஆனா அதான் சக்தி கலைக்குழுக்கு போனா சாமி வந்துருச்சுனால நான் மாறிட்டேன்.
நானு நாங்களும் சதிக்கல.
அது சாமி தான்.
தந்த த த த த த.
அவ்வளோதானே? வேணா
தெரியவே தெரியாது, வரைக்கும் தான் தெரியும்.
இந்தாங்க, நான் சொல்லி தத்தா. அல்ல, நான்
ஏய் சைலன்னு சொல்லி கொடு.
அப்படி இல்லைண்ணா.
ஏய் இருடா.
ஆனா சொல்லிக்கோ, நான் வீடியோ எடுக்கிறேண்ணா.
ஏய் சொல்லிட்டு போ.
தேர்டு
நான் நம்பர்லாம் எனக்கு வேணும். யூசி
ஃபோர்த்து.
செலவுக்கு வாழ்த்துக்கள்ங்க. செருப்பு கூட போடாம இருக்கீங்க, கண்டிப்பாக வைப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக தம்பி, கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்திரியரான மக்களுக்காகத்தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போராடிட்டு வரோம். கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிப்போங்கிற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்காக்கு.